இன்றைய நாள் இனிமையான நாளா மலரட்டும். துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாதமா அமைய போகுது அப்படின்னு தெரியுமா? இந்த ஆடி மாதத்துல என்ன விஷயத்தை நீங்க மேற்கொண்டா நன்மைகளை பெற முடியும், மேலும் இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு சிறப்பான தினத்திலையுமே நீங்க என்ன செஞ்சா நன்மைகளை பெற முடியும். இந்த மாதத்தின் கிரக நிலைகள் அப்படிங்கிறது துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் ஏற்படுத்தக்கூடிய பயன்கள் என்ன, எதெல்லாம் நீங்க நினைச்ச மாதிரி நடக்கும், எந்த விஷயத்துல தடை தாமதம் வரும், அதை நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டா நன்மைகளை நம்ம பல வகையிலுமே பெற முடியும். அந்த வகையில துலாம் ராசி அன்பர்கள் பயன்பெறும் வகையில் இந்த பதிவு இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. துலாம் ராசி அப்படின்னு சொன்னாலே சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்டது. இந்த ராசியில சித்திரை, சுவாதி, விசாகம் அப்படின்னு மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் ஆடி மாதத்தின் கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்கு, என்ன செஞ்சா நன்மைகளை பெறலாம், எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத நாம இந்த பதிவுல இப்ப பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். எல்லாருக்கும் எல்லா விதத்திலையுமே நன்மைகளை மட்டுமே செய்யக்கூடிய உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய பின்னடைவு நீங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நவ கிரகத்தில் இருக்கும் சுக்கிர பகவானை வெள்ளிக்கிழமையில நீங்க வழிபட்டு வந்தீங்கன்னா எல்லா விதத்திலையுமே முன்னேற்றத்தையும் நன்மைகளையும் நீங்க பெற முடியும். ஏன்னா உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய காரியத்தடை விளக்கக்கூடிய அமைப்பு சுக்கிர பகவானுக்கு உண்டு. அதனால வெள்ளிக்கிழமையில சுக்கிர வழிபாடு துலாம் ராசி அன்பர்களுக்கு எண்ணற்ற நல்ல மாற்றம் தரக்கூடிய வழிபாடா இருக்கும். உங்களுக்கு சுக்கிர பகவான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் சுக்கிர பகவானை போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. துலாம் ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவானின் அருளால் எல்லா விதத்திலையுமே நன்மைகள் கிடைக்க வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். உங்களுக்காக சுக்கிர பகவானிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எளிய முறையில தீர்வு பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல ஜோதிடர் நம்பர் இருக்கு, அந்த நம்பரை பயன்படுத்திக்கோங்க. இன்றைய காலகட்டத்துல உலகத்துல பல கோடி பேர் வாழ்றோம் இல்லையா? இதுல பாதிக்கும் மேற்பட்டவங்க வறுமையான நிலையிலும் சரி, பொருளாதார ரீதியா நடுத்தர நிலையிலும் தான் வாழ்ந்துகிட்டு வரோம். ஆனா மறுபுறம் பார்த்தா சிலர் ரொம்ப செல்வ செழிப்போடு பல விதமான இன்பங்களையும் அனுபவிச்சபடி வாழ்றாங்க. இதுக்கு சமூக பொருளாதார ரீதியான காரணியுமே நம்ம காரணத்தையுமே நம்ம குறை சொல்லலாம். ஒரு மனிதன் இன்பமாக அல்லது துன்பமாக வாழ்க்கை வாழ்வது அவனோட பிறக்கும் ராசி, நேரம் இதை வச்சும் சொல்லலாம். இது வந்து ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அந்த வகையில இன்பத்தையும் செல்வம் நிறைந்த வாழ்க்கையையும் அனுபவிக்கக்கூடிய யோகம் கொண்டவங்க தான் துலாம் ராசி அன்பர்கள். நீங்க உங்களோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய பின்னடைவு நீங்கி உங்களோட வாழ்க்கையில நீங்க சிறப்படைய என்ன விதத்துல எந்த தெய்வத்தை முறையா வழிபட்டா நன்மைகளை பெற முடியும் அப்படிங்கிறதையுமே வாங்க நாம இப்ப இந்த பதிவுல பார்க்கலாம். ஜோதிடத்துல குறிப்பிடக்கூடிய ராசி கட்டத்துல ஏழாவதா வருது இல்லையா இந்த துலாம் ராசி. இந்த ராசி அதிபதி இன்பங்களுக்கு காரணமா இருக்கக்கூடிய சுக்கிர பகவான். துலாம் சுக்கிர பகவானின் ஆட்சி வீடு அப்படிங்கிறதுனால இந்த ராசியில பிறந்திருக்கக்கூடிய நீங்க உங்களோட குடும்பம் பெரும்பாலும் ஓரளவுக்கு நல்ல ஒரு வசதி வாய்ப்பு படைத்ததா இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட உங்களோட சொந்த உழைப்பால நல்ல வசதி வாய்ப்போடு வாழ்வதற்கான அத்தியாயத்தை நீங்க கொண்டு வந்துடுவீங்க. அந்த அளவுக்கு திறமை படைச்சவங்க தான் துலாம் ராசி அன்பர்கள் நீங்க.
இந்த ராசியில பிறந்திருக்கக்கூடிய ஆண் மற்றும் பெண் பாருங்க, நல்ல ஒரு தோற்றப்பொலிவோடு மற்றவங்களுக்கு எப்பொழுதுமே ஒரு உதாரணமா திகழக்கூடிய நபர்களா இருப்பீங்க. இந்த துலாம் ராசி அன்பர்கள் எப்பொழுதுமே உங்களோட வாழ்க்கையில சீரும் சிறப்புமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த செய்யுங்க. துலாம் ராசிக்காரங்க உங்களோட வாழ்க்கையில நன்மைகள் அதிகம் பெறணும் அப்படின்னு நினைச்சுன்னா உங்களோட வீட்டுல லட்சுமி மற்றும் குபேரர் படங்களையும் வச்சுட்டு நீங்க நெய்வேத்தியம் படைச்சி வழிபட்டு வாருங்க. வெள்ளிக்கிழமையில இந்த ரெண்டு வழிபாடும் ரொம்பவுமே நல்லது. அதுவும் வந்து நெய்வேத்தியமா சின்ன கற்கண்டு இருக்கு இல்லையா, அதையும் கூட நீங்க வைக்கலாம். தூபம் கொளுத்தி லட்சுமி குபேரர் மந்திரத்தை நூத்தி எட்டு முறை துதித்து வணங்கி வருவதன் மூலம் நீங்க உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளை சூரியனை கண்ட பனி போல விளக்கி நன்மைகளை பெறக்கூடிய ஒரு வழிபாடா பார்க்கப்படுது. இந்த ஒரு விஷயம் துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுக்கறதா பார்க்கப்படுது. இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாதமா அமையும் அப்படிங்கிறத வாங்க நாம இப்ப பார்க்கலாம். இப்ப வந்துட்டு ஆனி மாதம் முடிஞ்சு ஆடி மாதம் பிறக்குது. சந்திர பகவான் வீட்டுக்கு சூரிய பகவான் வரக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு தான் இந்த ஆடி மாதம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும் பலன்கள் எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படிங்கறத பார்க்கலாம். ஜோதிட சாஸ்திரத்துல ஒவ்வொரு கிரகமுமே குறிப்பிட்ட இடைவெளியில ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறும், அதுதான் வழக்கம். இந்த கிரக மாற்றங்கிறது சில ராசிக்கு நல்ல பலனையும் சில ராசிக்கு அசுப பலனையும் கொடுக்கும். அந்த வகையில இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிற பார்க்கலாம். ஆடி மாதம்னு சொன்னாவே அம்மனுக்கு உரிய ஒரு மாதம். இந்த மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே சிறப்பு வாய்ந்த நாளா பார்க்கப்படுது. ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, ஆடி கிருத்திகை, ஆடி பூரம் அப்படின்னு ஒவ்வொரு நாளுமே தனி சிறப்பு வாய்ந்த நாளா கருதக்கூடிய ஒரு மாதம் தான் ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்துல எல்லா அம்மன் கோவில்லையுமே பாருங்க திருவிழா கோலம் வெகு விமர்சையா கொண்டாடுவாங்க. அதே போல நம்ம ஊர்ல காவல் தெய்வமா இருக்கு இல்லையா, அந்த இறைவன்களுக்கு எல்லாமே பொங்கல் படைச்சு விசேஷமா சாமி கும்பிடுற ஒரு பழக்கமே கிராமப்புறங்கள்ல அதிக அளவு இருக்கும். சூரிய பகவானோட நகரம் வச்சுதான் ஒவ்வொரு மாதமுமே கணிப்பாங்க. அந்த வகையில சந்திர பகவான் வீட்டுக்கு சூரியன் வரக்கூடிய இந்த மாதம் தான் ஆடி மாதம். இதுல வந்துட்டு ஆடி அமாவாசை ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதே போல எந்த கிரகம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா மிதுனத்துல குருவும், கன்னியில செவ்வாயும், சுக்கிர பகவான் ரிஷபத்திலையும், சூரிய பகவான் கடகத்திலையும், கேது பகவான் சிம்மத்திலையும், ராகு பகவான் சனி பகவான் வக்கரமடைஞ்சு மீனத்திலையும் இருக்கிறாங்க. இந்த ஒரு கிரக நிலை அப்படிங்கிறது துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் எட்டாம் இடத்துல ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். இந்த ஆடி மாதம் சுக்கிரன் இடம்பெயரக்கூடிய நிகழ்வுமே உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல உண்டாக போகுது. இந்த ஒரு மாற்றங்களும் இந்த கிரக நிலைகளும் ஒரு அற்புதமான பாக்கியத்தை உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்க போகுது. அதற்கான முயற்சிகள், சிந்தனைகள் எல்லாமே உங்களுக்கு வரும். ராசிநாதன் நல்ல தன்மையில இருக்கிறாரு. குரு பகவானும் ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு ஆறுக்குரிய குரு, அதாவது கடன், நோய், பகை எதிர்ப்பை தரக்கூடிய குரு பகவானோடு சுக்கிரன் இணைஞ்சிருக்கிறாரு.
ஆரோக்கியம் தொடர்பான விஷயத்துல நீங்க கொஞ்சம் அக்கறையா இருக்கணும். வம்பு வழக்கு தொடர்பான நெகட்டிவான விஷயத்துல சிக்கிக்காம இருக்கிறது நல்லது. ஒரு பிரச்சனை வர மாதிரி இருந்தா அந்த இடத்துல இருந்து நீங்க விலகி வந்துருங்க. இல்லைன்னா மன அழுத்தம், வேலைப்பளு, இந்த மாதிரி மன சஞ்சலம் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கலாம். குரு சுக்கிரன் இணைவு பெற்றிருக்கிறதுனால பொருளாதார ரீதியா பார்த்தா அபரிவிதமான முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய தொழில் வேலையில அழுத்தம் இருந்தாலுமே பணவரவு ஏதாவது ஒரு வகையில வரும். ஆனா பிரச்சனை வராம பார்த்துக்கோங்க. செவ்வாய் லாபஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறதுனால லாபாதிபதி தொழில் ஸ்தானத்துல அமர்ந்து பாக்கியதிபதியுடன் இணைஞ்சிருக்கிறதுனால தன வாக்கு குடும்பஸ்தானம் சிறப்பு பெற்று காணப்படும். ஆனா ஒவ்வொரு விஷயத்திலையுமே நீங்க கண்ணும் கருத்துமா செயல்பட்டா நன்மைகளை பெற முடியும். குடும்ப விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கொஞ்சம் கோபத்தை மட்டும் குறைச்சிக்கிட்டீங்கன்னா நல்லதா இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் குறைந்து பாதிப்பு ஏதாவது வரலாம். அதாவது சண்டை சச்சரவுகள் வரலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது நல்லது. சூரிய பகவான் வலிமையா இருக்கிறதுனால நீங்க நினைச்ச விஷயத்தை செயல்படுத்தக்கூடிய எண்ணம் வரும். சிந்தனைகள் சிறப்பா இருக்கும். நல்ல பயன்களை நீங்க அடைவீங்க. வியாபாரம் சிறந்து காணப்படும். உங்களோட புத்திசாலித்தனம், பேச்சில இனிமை, இது எல்லாமே வரும். அதே போல இடத்திற்கு தகுந்தது போல செயல்படக்கூடிய தன்மை, இதை நீங்க கடைபிடிச்சீங்கன்னா நன்மை. உள்ளுணர்வு திறனை பெறக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கான யோகம் வரும். நீங்க எதிர்பார்த்த கடன்கள் தக்க சமயத்துல கிடைக்கும். திடீர் முடிவுகளை எடுத்து மாற்றங்கள் செய்வீங்க. வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்ற மாற்றங்கள் ஏதாவது ஒன்று இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படும் வாய்ப்பு இருக்கு. அதேபடி கடனை வாங்கி படிக்கும் சூழல் வரும். வெளிநாடு சென்று படிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டு அமைப்பு, அண்டை மாநிலத்து மாவட்டத்திற்கு சென்று படிப்பது போன்ற சிந்தனை வரும். இதெல்லாமே யோகம் அப்படின்னு தான் சொல்லலாம். கடனா பார்க்க தேவையில்லை. ஏன்னா இதெல்லாம் சுப செலவுல தான் வரும். குருவின் பார்வை ராகுக்கு கிடைக்கிறதுனால குழந்தை பாக்கியத்தில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கி குழந்தை பாக்கியம் பெறும் அமைப்பு உண்டாகியிருக்கு. இந்த இந்த வாய்ப்பெல்லாம் சரியா நீங்க பயன்படுத்திக்கணும். இது வரைக்கும் உங்களை கெடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாமே இனி நல்ல விஷயங்களா மாறப்போகுது. வேலையில் அழுத்தம், வேலைப்பளு சந்திச்சு வந்தவங்களுக்கு அந்த தன்மை மாறும். புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். மன உளைச்சல் நீங்கும். திடீர் யோகம் மன மகிழ்ச்சியை கொடுக்கும். உங்களோட தந்தையின் உடல் நிலையினால சிறு சிறு பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. வேலையில் அதிகாரம், நிர்வாகம் உங்களுக்கு கிடைக்கும். அரசு சார்ந்த விஷயங்கள் ஏற்றத்தை கொடுக்கும். தொழில் ரீதியாக வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பு கூட கிடைக்கும். ஒன்பது பதினொன்றாம் அதிபதி இப்போ ஒன்னா இணைஞ்சிருக்கிறதுனால தொழில் ரீதியா பாக்கியங்கள், ஒப்பந்தங்கள், சொந்த தொழில் செய்யும் யோகம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். செவ்வாய் பகவான் கடந்த சில மாதங்களா நீச்சமா இருந்த நிலையில கேது பகவானோடு இப்ப இணைஞ்சிருக்கிறதுனால சகோதரர்களுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கும். வம்பு வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிஞ்சிடும். குல தெய்வத்தின் பரிபூரண அருளும் கிடைக்கக்கூடிய ஒரு உன்னத மாத மாதமா இந்த ஆடி மாதம் பிறந்திருக்கு. உங்களுடைய பிரார்த்தனை அனைத்தும் சிறப்பு பெறும். பிரார்த்தனை அனைத்தும் நிறைவேறும். குடும்பத்தோட முடிஞ்சா அமாவாசையில் வரக்கூடிய பௌர்ணமி, அமாவாசையில் வரக்கூடிய ஆடியில் வரக்கூடிய அமாவாசை, இந்த இரண்டு தினத்திலையுமே நீங்கள் குலதெய்வ வழிபாடை மறக்காம மேற்கொள்ளுங்க. உங்க குலதெய்வம் கட்டாயம் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் கிரக நிலைகள் இருக்கு. இந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிட்டு உங்க குடும்பம், தொழில், வியாபாரம் அப்படின்னு எல்லா விஷயத்திலுமே முன்னேற உங்களோட குலதெய்வத்தை நீங்க மனமாற பிரார்த்தனை செய்யுங்க, நல்லது நடக்கும். உங்களோட குலதெய்வம் எந்த தெய்வம் அப்படிங்கிறதுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்காக நாங்கள் உங்களோட குலதெய்வத்திடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.